இது. இந்த காலத்துல அவ்வளவு வீசப்பட்ட வலைகளும் யூதர்களுடைய வலைகள். இதுல இருந்து தப்புறதுக்கு ஒரே ஒரு வழி சுன்னத்தான வாழ்க்கை. இங்க பார்வை பாதுகாக்கப்படணும், கேள்வி பாதுகாக்கப்படணும், சிந்தனை அப்பதான் பாதுகாக்கப்படும். சினிமாக்கள், டிராமாக்கள், தொலைக்காட்சியில பார்க்கக்கூடிய ஐட்டங்கள், மியூசிக், கேவலமான காட்சிகள் அவ்வளவு ஹராம், அவ்வளவு உள்ளத்தை நாசமாக்கும். ஒரு படத்தை பார்த்து ஜினாவுடைய ஆசை வராத யாரு சரிக்கா சொல்லுங்க பாப்போம். அதுல எல்லாம் என்ன படிச்சு கொடுக்குற? எப்படி அடுத்தவன பொம்பளைய கடத்துற? எப்படி மாப்பிள்ளை இருக்க கொள்ள இன்னொரு ஆம்பளையோட தொடர்பு வைக்கிற? எப்படி பொண்டாட்டி இருக்க கொள்ள கள்ள பொண்டாட்டி தேடுற? இதெல்லாம் நல்லா தெகங்கி பார்த்து கொண்டிருக்கிற காலம். இதுக்காக வேண்டி தண்டை வேலை வெட்டி எல்லாம் முன்ன பின்ன ஆக்கி அதுல போய் உட்கார்ற காலம். பயங்கரமான காலம், மறந்துடுவானா. இதுவல்ல சிக்கின ஆட்கள் யாரும் தஜ்ஜாலுடைய சதியிலிருந்து தப்ப மாட்டான். எழுதிக்கோங்க நான் சொன்னதை. இந்த யகூதிகளோட வலையில சிக்கி தௌபா செய்யாம நான் சூழ்ச்சியில இருக்கிறேன் என்று விளங்காம யாரெல்லாம் வாழ்றாங்களோ அவங்க யாரும் தஜ்ஜால்ல இருந்து தப்ப மாட்டாங்க, மறந்துடுவானா. கிரிக்கெட்டுக்கு முசீபத்தில் ஆக கெட்ட முசீபத், ஹராத்தில் ஆக பயங்கரமான ஹராம். அதுல செலவழிக்கிற ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு மூச்சும் கியாமத்தில் அல்லாஹ் கிட்ட பதில் சொல்லி ஆகணும். பயங்கரமான பாவம் அது. யாரும் தொப்பிய தாடிய வச்சுக்கொண்டு நடிக்க வேணும். இந்த ஹராத்தை செய்யற யாரும் தப்ப மாட்டாங்க, மறந்துடுவானோ. யாருக்காவது ஏழுமா இந்தியா பாகிஸ்தான் ஒரு மேட்ச் நடக்க ரெண்டு ரக்காத் அல்லாஹ்வுடைய சிந்தனையோட சொல்ல சொல்ல உண்மையை சொல்லுங்க பாப்போம், சொல்லுவீங்களா? இது பயங்கரமான சதி வலை. இதுக்கு இன்வெஸ்ட் பண்ற யாரு? இன்வெஸ்ட் பண்ற யாரு? யாரு சொல்லுங்க கம்பெனியோட பேரை? Pepsi, Coca Cola, Nestle, Nespray, மறுவா நெஸ்டமோல். யாருக்கு? யூதர்கள் வீசிய சதி வலை இது.
நான் பார்க்கிறேன், பெரிய பெரிய தீன்தாரிகள் என்று மனுஷர்கிட்ட அடையாளப்படுத்தவங்க எல்லாம் ஸ்கோர் கேட்கிற, மெதுவா வெளியில போயிட்டு போன் பேசி ஸ்கோர் கேட்கிற. சில சில முக்கியமான ஆட்கள் 10,000 பேருக்கு படிச்சு கொடுக்கிற ஆட்கள் அவங்க இருந்து கொண்டு ரூம்ல தனியா பாக்குற, மொபைல்ல டிவி பாக்குற, தேடி பார்த்தா மேட்ச் பாக்குற. மதரசாட படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட இந்த நோய் பெய்தாச்சு. இது பயங்கரமான நோய். இதுல இருந்து தௌபா செய்யல அல்லாஹ் தீனுடைய விளக்கத்தை நசீபாக்க மாட்டான். அல்லாஹ் தீனுக்காக வேண்டி பாவிக்க மாட்டான். வெறுமனே தப்பு தவறுகளா வாழ்ந்துட்டு மௌத்தாக வேண்டி வரும். பயங்கரமான பாவம் இது, மறந்துடுவானாம். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? வைதா மர்ரு பில்லஹ்வி மர்ரு கிராமா. மூமின்கள் எப்படி நடப்பாங்கண்டா, ஏதாவது பராக்கான விஷயத்தை கண்டா சங்கைய ஒதுங்கி போயிட்டுருவாங்க. குர்ஆன் மூமின்கள்ட்ட பண்பு இது. பராக் இல்லையா? இதுல துனியால என்ன லாபம்? ஒரு மெச்ச ஒரு போல் விடாம பார்த்துட்டு வைங்க, துனியால எவ்வளவு கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? ஆகிராவுல என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? நரகம் கிடைக்கும். காலத்தை மண்ணாக்கியதுக்காக வேண்டி, யூதர்களுடைய சதி வலைய விளங்காததுக்காக வேண்டி கிடைக்கும். பயங்கரமான கெட்ட பாவம் இது, மறக்க வேணாம். இங்க வேணுமெண்டா செக் பண்ணி பாருங்க. இந்தியா பாகிஸ்தான் ஒரு மேட்ச் நடக்கும், இல்லண்டா ஸ்ரீலங்கா பாகிஸ்தான் மேட்ச் நடக்கும். என்னமாலும் ஒரு மெயின் மேட்ச் ஸ்போர்ட்ஸ், எல்லா ஸ்போர்ட்ஸும் இதுதான். அது ஃபுட்பால், வாலிபால், பாஸ்கெட் பால், எந்த பாலும் சரி, ஏதாவது ஒன்று பெரிய ஃபைட் மாதிரி நடந்து கொண்டிருக்கும். அங்க எத்தனையோ முஸ்லிம்கள் கொலை செய்யப்பட்டு கொண்டிருப்பாங்க. பலஸ்தீன்ல குழந்தைகளை கொலை செஞ்சு கொண்டிருப்பாங்க. இஸ்ரேல் அங்க அடிச்சு கொண்டிருக்கும். அங்க சிரியால முஸ்லிம்கள் கொலை செய்யப்பட்டு கொண்டிருப்பாங்க. முஸ்லிம்களுக்கு பிரச்சனை எங்க? எங்க பிரச்சனை? டிவியில. எங்க யாரோட? எங்கேயோ போற எவனோ அவன் பகத்து பொழப்புக்காக வேண்டி செய்யற வேலையை பார்த்து ரசிச்சு கொண்டிருப்பான். ஒரு துவா செய்ய மாட்டான் இந்த மூமின்களுக்காக வேண்டி. இவ்வளவு மந்தம் பிடிச்சவங்களை போல இருந்து கொண்டு அதுல வேற நியாயம் பேசுவாங்க. அது என்ன ஹராம்? என்ன பேசிட்டு போறான்? இது ஹராம் என்று விளங்கணுமெண்டா உள்ளம் பிரகாசமாகணும், உள்ளம் தெளிவடையணும். வெறுமனே பொய்யர்கள் மாதிரி வாழ்ந்துட்டு எங்கட அழைப்பு அல்லாஹ் கபூல் செய்வான் என்று நினைக்க வேணாம். வாழ்க்கையில பேணுதல் இல்லாம தஹஜ்ஜுத் இல்லாத தாவத் எங்க போய் சேரும்?
சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தாங்க? ருபானும் பில்லைல் புர்சானும் பின்னஹார். பகல்ல குதிரை வீரர்களா இருப்பாங்க, இரவுல முசல்லால இருப்பாங்க சஹாபாக்கள். எங்களுக்கு காலை மாலை தஸ்பியாத் இல்ல, குர்ஆன் திலாவத் இல்ல, ஜிக்ருகள் இல்ல, குறைஞ்ச சந்தர்ப்ப துஆக்களாலும் இல்ல. அல்லாஹ்வுக்காக வேண்டி சொல்றேன், இந்த விஷயத்துல மட்டும் தௌபா செய்யுங்க, இல்லாட்டி பொய்க்கு நடிக்க வேணாம். இது ஒரு நடிப்பு, இது ஒரு வெளியால நடிக்கிற ஒரு நடிப்பு இது. இதுல பேணுதல் இல்லாம மௌத்தா போவானோம், கெட்ட மௌத்துண்டாகும், மறக்க வேணாம். அப்ப சாலிஹான அமல் என்றது சுன்னத்தான வாழ்க்கை. எல்லாத்துலயும் சுன்னா, எல்லாத்துலயும் சுன்னா. ஒரு சின்ன காய்ச்சல் வந்தோடனே எடுத்துக்கொண்டு ஓடுற ரப்புல் ஆலமீன் ஓடுற மாதிரி. அல்லாஹ் என்ன சொன்னான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வழிகாட்டினாங்க? சுன்னாங்க இருக்கு, படிக்கிறது அமல் செய்யறது. எங்கட வாழ்க்கையில ஹலாலான சம்பாத்தியம், ஒரு ரூபா ஹராம் கலந்த உணவு உட்கொள்ளப்பட்டா ஃபன்னார் அவுலா பி, அந்த உடம்புக்கு தகுதி நரகம் தான் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வியாபாரத்துல போய் பொருட்டு வட்டி ஏமாற்றம் ஹராத்தை உண்டாக்கும், நரகத்துல கொண்டு போய் சேர்க்கும். ஒரு பொருளை விற்க கொள்ள ஒரு மனுஷன் கொஸ்ட சென்னான்டா, உதாரணமா இந்த தொப்பிய 100 ரூபாய்க்கு வாங்கினா ரெண்டு வைங்க, 200 ரூபாய்க்கு விற்க போறான். ஒரு சொல்றார் 150 ரூபாய்க்கு வாங்கினேன், உங்களை சொட்டி 200 ரூபாய்க்கு தாரேன். அவர் கெஞ்சி கேட்டவர் 170 ரூபாய்க்கு தூக்கிக்கொண்டு போனார் வைங்க. அந்த இடையில சொன்ன 50 ரூபா போய் ஹராமான சல்லியா சம்பாதிக்கப்படும். வியாபாரத்துல போய் ஹராமான உணவை உட்கொள்ள வைக்கும். உத்தியோகம் செய்யறவருடைய நேரம் அது முழுமையா கொடுக்கப்படணும். எத்தனை நேரம் கொடுக்கிறதா வாக்களிக்கப்பட்டுச்சோ வருமானம் ஹலாலாகிறதுக்கு. இன்றைக்கு என்ன நடக்குது? இன்னைக்கு எங்கட வீட்டுல மனுஷன் சில்லா பைத்தியக்கான் 3-4 மாசம் பைத்திருக்கார். வீட்டுக்குள்ளால வேற வேற வேலை நடக்குது, ஹராமான வேலையில் நடக்குது. நாங்க எங்கட குடும்பத்துல ஹலால் ஹராம் பேணி பழக்கல்லண்டா. ஒரு வாப்பா பொய் சொல்ற பழக்கம் இத புள்ள பொய்காரனா தான் வருவான். சும்மா பொய்க்கு வீட்டுல புள்ள கிட்ட இந்த புள்ள வாரேன் நாளைக்கு வருவேன், இல்லண்டா இந்த பெய்த்து வாரேன்னு ஆளைய மாத்திட்டு பெய்த்து பழக்கமான புள்ளையில அந்த புள்ள வாப்பா கிட்ட இருந்து பொய்ய படிக்கும்.
ஆயுர்வேத வைத்தியம் செய்யற ஒருத்தருக்கு நான் தேன் சப்ளை பண்றேன். அவர்கிட்ட போய் நான் தேன் கொடுக்க போயிருந்த நேரத்துல ஒரு வாப்பா உம்மா ரெண்டு பேர் புள்ள ரெண்ட கூட்டிக்கொண்டு வந்தீங்க. அதுல ஒரு புள்ளைக்கு தான் மருந்து எடுக்க வந்தீங்க, அடுத்த புள்ளைய வீட்டுல வச்சுட்டு வர எல்லாத்துக்கும் தூக்கிக்கொண்டு வந்தீங்க. அப்ப அந்த உம்மா சொல்லுது அந்த வைத்தியர்கிட்ட, நீங்க ஊசி அடிக்கிறேன்னு சொல்லிதான் பயம் காட்டினா அப்பயும் வீட்டுல நிக்கல கொண்ட தொத்தி கொண்டு வந்துட்டான்னு சொல்லி சொன்னான். அந்த காப்பீர் கேட்கிறார், ஐ பபாட்ட பொறுக்கியல புருதுக்காரன், இது முஸ்லிம், ஏன் புள்ளைக்கு பொய் சொல்ல பழக்கிறீங்க? நீங்க அப்படி ஒரு பொய்ய சொன்னா இப்ப புள்ள விளங்கிட்டு பொய் என்று உம்மை பொய்காரி என்று தெரியும், பொய் பேச பழகும் புள்ள. நல்ல பண்பாடுகள், வீட்டுக்குள்ளால நல்ல தன்மை, மாப்பிள்ளை பொண்டாட்டி அழகான வார்த்தை பேசினா தான் புள்ள நல்ல வார்த்தை பேசும். ஒரு புள்ளையில விளங்கேலும் வீட்டுக்குள்ளால என்ன ஹாலாத்தண்டு அந்த அச்சாறு வார்த்தையில் புள்ளேட்ட இருந்து வெளியாகுதுன்ற அர்த்தம் உம்மா வாப்பா பேசுற பேச்சது, வீட்டுக்குள்ளால பேசுற பேச்சு நாய் பண்டிண்டு இங்க அம்மாண்டு புள்ள செல்லுதுண்டா அந்த பச்சிலம் புள்ள அது அதுக்குள்ள பேசுற பேச்சு. குடும்ப வாழ்க்கையோட கேபிட்டல் என்ன தெரியுமா? இரக்கம். குடும்ப வாழ்க்கையோட எது? மூலதனம். மூலதனம் அன்பு. அன்பால சாதிக்கிற. யார் அன்பால சாதிப்பாங்களோ அதிகாரத்தால சாதிக்காத ஆட்கள சாதனையை சாதிப்பாங்க. அதனால எங்கட எல்லா லைனும் சுன்னத்துடைய வாழ்க்கைய ஆகிறது தான் சாலிஹான அமல்.